ஹஜரத்து.
பிள்ளைங்களாம் எப்படி அஜத்து ஓதுறாங்க?
அதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஓதுறாங்கம்மா.
நீங்க தான் அப்படி சொல்லுறீங்க. வீட்டுல ஒரு வேலையும் பார்க்கறதில்ல, யாருடைய சொல்லி பேச்சையும் கேட்கறதில்ல. நம்ம ஏதாவது சொன்னா நம்மளே எதிர்த்து பேசுறாங்க, சீன்னு சொல்லுறாங்க, வா போன்னு சொல்லுறாங்க.
ஆமா காக்கா, அத்தம்மா ஒரு ஆளாவே மதிக்க கிடையாது. ஒரு வாய் தண்ணி அள்ளி கேட்டா கூட போடின்னு சொல்லிட்டு போயிருதுங்க.
எங்க அஸ்மா காசிம் இங்க வாங்கம்மா. கவனிங்கம்மா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல் ஜன்னத்து தஹ்தி அஹ்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் தாயின் காலடியில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ஹஜர்த்து, உண்மையாவே அம்மாவுடைய காலுக்கு கீழே சொர்க்கம் இருக்கா?
அட ஆமாம்மா, உண்மையிலே அம்மாவுடைய காலடியில தான் சொர்க்கம் இருக்கு. இதுல உனக்கு என்ன சந்தேகம்?
ஹஜர்த்து, உண்மையாவே அம்மாவுடைய காலுக்கு கீழே சொர்க்கம் இருக்குதா ஹஜர்த்து?
ஆமாம்மா, அதானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
அம்மா கொஞ்சம் அம்மா கொஞ்சம் காலை தூக்குமா.
ஏ காசிம் காசிம்,
காசிம் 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 காசிம்.
ஹஜர்த்து, காலை தூக்கி பார்த்துட்டான் ஜத்து, சொர்க்கமே இல்ல ஜத்து, பித்த அடிப்பு தான் ஜத்து இருக்கு.
அது அப்படி கிடையாது காசிம். நம்ம அம்மா காலுக்கு கீழே சொர்க்கம் இருக்குன்னா சொர்க்கமே அம்மாவை விட அந்தஸ்து கம்மி தான். அப்போ நீ அம்மாவை மதிச்சு நடந்துகிட்டாலே உனக்கு சொர்க்கம் கிடைக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் நீ ஐந்து வேளை தொழுகிற, குர்ஆன் ஓதுற, நிறைய நல்ல அமல்கள் செய்யற, ஆனா அம்மாவை மதிச்சு நடந்துக்க மாட்டுக்கிற, அப்படின்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்காது. அஸ்மா காசிம், அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இந்த ஒரு சம்பவத்தை சொல்லுற கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில உட்கார்ந்திருப்பாங்க. அப்போ அங்க ஒரு சஹாபி வருவாங்க. அவங்க கேட்பாங்க, நபியே உலகத்திலே நான் யார ரொம்ப மதிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்ம அம்மாவைத்தான் மதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது தடவை கேட்பாங்க. ரெண்டாவது தடவை சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம அம்மாவைத்தான் மதிக்கணும். மூணாவது தடவை கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்ம அம்மாவைத்தான் மதிக்கணும். அப்படின்னா நம்ம அம்மாவை மதிக்கிறது எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னாங்க, சஹ்துர் ரப்பி பி சஹ்தில் வாலிதி, அல்லாஹ்வின் கோபம் தந்தையின் கோபத்தில் உள்ளது.
அப்படி சொல்லுங்க காக்கா. இப்பயாவது இந்த குட்டி கடைகளுக்கு நல்ல புத்தி வரட்டும். அத்தம்மாவுக்கு ஏதாவது ஹதீஸ் சொல்லுங்க காக்கா.
அத்தம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, போற வர இடத்துல எல்லாம் தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அப்படின்னா நம்ம தந்தை நம்ம மீது கோபமா இருந்தாங்கன்னா அல்லாஹ்வே நம்ம மீது கோபமா இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால நம்ம அத்தாவையும் மதிச்சு நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஹஜரத், நீங்க சொல்றதையும் கேக்குறோம், எங்க அம்மா அத்தாவையும் மதிச்சு நடக்கிறோம். ஆனா எங்க அம்மாவும் அத்தாவும் எப்பவுமே எங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீலாம் ஒரு புள்ளையான்னு கேக்குறாங்க, உருப்பிட மாட்டான்னு சொல், நாசமா போயிடுவான்னு சொல்றாங்க. மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஹஜரத்.
அஜீஸ் பாய் கவனிங்க, உங்க பிள்ளைங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன கோபமா இருந்தாலும் வார்த்தைய விட்டுறாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில நேரத்துல நீங்க சொல்றது நடக்கவும் வாய்ப்பு இருக்கு.
ஹஜரத், நாங்களும் காரணம் இல்லாம திட்டல. எப்ப பார்த்தாலும் போன் டிவி மட்டும்தான். ஒரு நாள் கூட புத்தகத்தை எடுத்து வச்சு படிச்சதே கிடையாது. சாப்பிடும்போது போன் கொடுத்தாதான் சாப்பிடுவோம்னு சொல்லுறாங்க.
அம்மா, இத நான் உங்களுக்கு மட்டும் சொல்லல, எல்லா பெற்றோர்களுக்கும் சொல்லுறேன். நம்ம பிள்ளைங்க போன் டிவி பார்க்க கூடாதுன்னா முதல்ல நாம போன் டிவி பார்க்க கூடாது. நாம போன் டிவி பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்களை படின்னு சொல்றது தப்பு. உங்க பிள்ளைங்க படிக்கணும்னு நீங்க நினைக்கிற அதே நேரத்துல நீங்க ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு படிங்க. உங்களை பார்த்து உங்க பிள்ளைங்க கண்டிப்பா மாறுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
சரிங்க ஹஜரத், இன்னையில இருந்து நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
நாங்களும் நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
அதெல்லாம் சரி காக்கா, இப்படி ஒன்றரை மாசம் அது ஆண்டு விழா வச்சு ஒன்றரை மாசம் லீவ் விட்டுட்டீங்க. இந்த ஒன்றரை மாசம் இந்த பிள்ளைங்களோட தொல்லை தாங்க முடியாது. அடுத்து மதரசா எப்ப ஆரம்பிக்க போறீங்க?
இன்ஷா அல்லாஹ் அடுத்த நம்ம மனாருல் ஹுதா மதரசாவுடைய இரண்டாம் வருஷம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகும்.
சரி ஹஜரத், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமும் எங்க பிள்ளைகளை கரெக்டா அனுப்பி வச்சிருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.